வணக்கம். இன்னைக்கு விவேகானந்தர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சூப்பரான சம்பவத்தை பத்தி நம்ம ஏஐ மூலமா பார்க்கலாம். நான் அனுசுயா. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவில் ஒரு சிறிய ஊரில் தங்கியிருந்த காலம் அது. அந்த ஊரில் ஒரு அழகிய நீரோடையும் அதைக் கடக்க ஒரு பாலமும் இருந்தன. ஒரு நாள் மாலை வேளையில் சுவாமி விவேகானந்தர் அந்த நீரோடைக் கரையில் அமைதியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கே பாலத்தின் மேல் சில இளைஞர்கள் நின்று கொண்டிருப்பதைக் கண்டார். அந்த இளைஞர்கள் துப்பாக்கி சுடும் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்கள் முட்டையோடுகளை ஒரு நூலில் கட்டி அதை ஓடை நீரையும் மிதக்க விட்டிருந்தார்கள். நீரின் அசைவுக்கு ஏற்ப அந்த முட்டையோடுகள் ஆடிக்கொண்டிருந்தன. பாலத்தில் நின்றவாறு அந்த அசைந்து கொண்டிருக்கும் முட்டையோடுகளை சுடுவதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஒவ்வொருவராக சுட்டார்கள். ஆனால் அவர்கள் வைத்த குறி தொடர்ந்து தவறிக்கொண்டே இருந்தது. ஒரு முட்டையோட்டை கூட அவர்களால் உடைக்க முடியவில்லை. இதை ஓரமாக நின்று கவனித்த விவேகானந்தரின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை தவழ்ந்தது. இவர்களால் இந்த சிறிய இலக்கை கூட சுட முடியவில்லையே என்று நினைத்தார். இதை கவனித்த ஒரு இளைஞன் அவரிடம் வந்தான். அவன் சற்று கேலியான குரலில் அவரிடம் சவால் விட்டான். ஐயா, பார்ப்பதற்கு இது சுலபமாக தெரியும். ஆனால் இந்த முட்டையோடுகளை சுடுவது அவ்வளவு எளிதல்ல. நீங்களே முயற்சி செய்து பாருங்கள், அப்போது உங்களுக்கே தெரியும். சுவாமி விவேகானந்தர் மறுபேதும் சொல்லாமல் துப்பாக்கியை கையில் எடுத்து அங்கிருந்த பனிரெண்டு முட்டையோடுகளையும் நோக்கி குறிவைத்தார். என்ன ஆச்சரியம்! அவர் வைத்த குறி ஒன்று கூட தவறவில்லை. வரிசையாக அத்தனை முட்டையோடுகளும் வெடித்து சிதறின. இதை பார்த்த இளைஞர்கள் பெரும் வியப்படைந்தார்கள். நீங்கள் துப்பாக்கி சுடுவதில் ஏற்கனவே பெரிய பயிற்சி பெற்றவராக இருக்க வேண்டும். அதனால்தான் ஒரு குறி கூட தவறாமல் சுட்டீர்கள், இல்லையா? அதற்கு விவேகானந்தர் அமைதியாக பதிலளித்தார். இல்லை நண்பர்களே, என் வாழ்நாளில் இன்றுதான் நான் முதன்முறையாக துப்பாக்கியை தொடுகிறேன். இளைஞர்களால் இதை நம்பவே முடியவில்லை. அப்படியானால் ஒரு குறி கூட தவறாமல் உங்களால் எப்படி சுட முடிந்தது என்று கேட்டார்கள். அதற்கு விவேகானந்தர் அளித்த பதில் இதுதான். எல்லாம் மனதை ஒருமுகப்படுத்துவதில்தான் இருக்கிறது. மனதை ஒருமுகப்படுத்தி செய்யும் எந்த செயலும் வெற்றியை தரும். வெற்றியின் ரகசியமே கவனம் சிதறாத மனதில்தான் இருக்கிறது. நாம் செய்யும் செயல் எதுவாக இருந்தாலும், அது ஒரு இசைக்கருவியை மீட்டுவதாகட்டும் அல்லது ஒரு பாடத்தை ஆழ்ந்து படிப்பதாகட்டும், அதில் முழு ஈடுபாடும் மன ஒருமைப்பாடும் இருந்தால் மட்டுமே வெற்றி நிச்சயம்.